வணக்கம், நான் டாக்டர் அஜீப்.
Doctor archchuna தான் இப்பவும் வந்து அந்த வைத்தியசாலை அத்தியட்சர் என்று குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த பதவி பிரமாணம் வந்து இடம்பெற்றிருக்குது. உண்மையாகவே
Base Hospital Chavakachcheri.
இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார்.
We need to understand their right to be treated.
சகல நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதி பூண்டு கொள்கிறேன்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Chavakacheri வைத்தியசாலை சம்பந்தமான பிரச்சனை வந்து தொடர்ச்சியாகவே போய் கொண்டிருக்குது. நேற்று தினம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த போராட்டமெல்லாம் நடைபெற்று கொண்டிருந்த வேளையில் பார்த்தீங்கன்னா வைத்தியர் அந்த வைத்தியசாலையிலிருந்து கொழும்புக்கு அழைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்து அந்த இடத்துல இருந்து வெளியேறி இருந்தவர், அது கொழும்புக்கு அழைக்கப்பட்டதா இல்லாட்டி வைத்தியசாலையில் இருந்தவர் வெளியால் போகணுமன்றதுக்காக வேண்டிய அந்த தகவல் அப்படி சொல்லப்பட்டதான்றது வந்து இதுவரையும் எந்த விதமான ஒரு உத்தியோகபூர்வமான தகவலுமே இல்லை. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா தான் இப்போவும் அந்த வைத்தியசாலையின் அத்தியட்சகர் தான் என்று வைத்தியர் வந்து இன்று அதிகாலையில் கூட பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருந்த நேரத்தில் இன்றைக்கு காலையில் 8 மணி அளவில் 8-9 மணி அளவில் பார்த்தீங்கன்னா புதிய வைத்திய அத்தியட்சகர் பார்த்தீங்கன்னா இப்போ Chavakacheri வைத்தியசாலைக்கு வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். Doctor archchuna தான் இப்பவும் வந்து அந்த வைத்தியசாலை அத்தியட்சகர் என்று குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த பதவி பிரமாணம் வந்து இடம்பெற்றிருக்குது. உண்மையாகவே இப்போ இன்னும் வைத்தியரிடமிருந்து எந்த விதமான ஒரு தகவலும் வந்து வரையில. நார்மலாக வைத்தியர் வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடுறவர் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்னும் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான எந்த தகவலும் வரையில. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ புதிய வைத்திய அத்தியட்சகரோட Chavakacheri வைத்தியசாலை வந்து இயங்க ஆரம்பிச்சிருக்குது. இன்று காலையில் பார்த்தீங்கன்னா வைத்தியசாலையில் வந்து இந்த பதவி பிரமாணம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. புதிய வைத்தியராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் என்பவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புதிய வைத்தியசாலையினுடைய அத்தியட்சராக இன்றைய தினம் வந்து தன்னுடைய கடமைகளை Chavakacheri வைத்தியசாலையில் வந்து பொறுப்படுத்திக் கொள்கிறார். மத்திய சுகாதார அமைச்சரின் செயலாளரால் தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் டாக்டர் ரஜீவ் அவர்கள் Chavakacheri வைத்தியசாலையின் அத்தியட்சராக வந்து இந்த இடத்துல பதவியேற்றுக் கொள்கிறார். நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான மக்களுடைய அந்த போராட்டம் இடம்பெற்று கொண்டிருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வைத்தியசாலையின் அத்தியட்சராக இருந்த Doctor archchuna என்பவர் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி இருந்தவர். கொழும்பிற்கு தன்னை அழைக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கே சென்று இது சம்பந்தமாக கலந்துரையாடலை மேற்கொண்டு விட்டு தான் வருவதாகவும் மக்களிடம் குறிப்பிட்டு நேற்றைய தினம் இங்கே இருந்து அவர் கொழும்பை நோக்கி பயணித்திருந்தவர்.
கௌரீம் விமாய சலிலானீம் தட்சத்தேகபதீம் துகிபதீம் சா ஜதஸ்பதீகீம் அஷ்டாபியை அன்னையின் திருவடி பணிந்து இந்த வைத்தியசாலையில் முன்னர் நடந்தது போன்ற கடவுள் என்கின்ற வைத்தியர் கடவுள் டாக்டர் என்று எல்லாரும் அழைக்கப்படுகின்ற வைத்தியரின் சேவையை விட திறம்பட முழு அர்ப்பணிப்புடன் இந்த புதிதாக வந்த வைத்தியர் ஆற்ற வேண்டும் என்று எமது குலதெய்வமாம் அன்னை பராசக்தியை வேண்டி ஆசீர்வதிக்கின்றோம். சர்வே ஜனஹா சுகினோ பவன். சௌபாக்கியவான்.
Base Hospital Chavakachcheri active. Doctor කෙනෙක් නර්ස් කෙනෙක් ඇවිල්ලා පොඩ්ඩක් ඊට පස්සේ ඉතින් සාමාන්‍ය පරිදි අපි වැඩ කරගෙන යන්න ඕනේ.
ඔව් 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 ඔව්. මම ඔයාලා ඉස්සෙල්ලාම කියන මැසේජ් එක කියන්න ඕනේ මෙතන.
අපි දෙන්නම.
ඕන වෙලාවක මිනිස්සු ඇවිල්ලාම බේත් ගන්න පුළුවන්. ඒ වාගේ මේ ඒට ඉස්සෙල්ලා ගියා අවුරුදු 35න් ඉස්සෙල්ලාම.
வணக்கம். நான் டாக்டர் அஜீவ். நான் Chavakacheri ஆதார வைத்தியசாலையில் புதிதாக இன்று மாகாண மத்திய சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைவாக நான் இன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்றேன். நானும் ஒரு தென்மராட்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என்ற ரீதியிலே இந்த பொதுமக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறிக்கொள்கின்றேன். அதே போல் அபிவிருத்தி பணிகள் எந்த நிலையில் இருந்ததோ அதை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் உங்களுடைய வைத்தியசாலையின் அனைத்து உத்தியோகத்தர்களுடைய பங்களிப்போடும், அதே போல பொதுமக்கள் பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள், சமய தலைவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இந்த அபிவிருத்தி பணிகள் விரைவாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். நான் இன்று பதவியேற்ற நாள் முதலே இங்கே முக்கியமான பிரச்சனையாக இனங்காணப்பட்ட அந்த மின்பிறப்பாக்கிக்குரிய நடவடிக்கைகள் இப்பொழுது முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தளவிலே இன்றே அதற்குரிய தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அவசர சிகிச்சை பிரிவின் மேலதிக பணிகள் தொடர்பான விரிவாக்கம், அதே போல மகப்பேற்று விடுதி தொடர்பான பிரச்சனைகளுக்குரிய உடனடி நடவடிக்கைகள் என்று சொல்லி சகல நடவடிக்கைகளும் அனைவரது பூரண ஒத்துழைப்போடு நாங்கள் இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புகள் தொடர்பாக நான் அறிந்து கொண்டேன். பல மக்கள் பிரதிநிதிகள் எங்களோடு வந்து கதைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அவ்வளவு விடயங்களும் நான் அந்த விடயங்களை ஆராய்ந்து எல்லாருடைய பங்களிப்போடும் நான் பொதுமக்களுக்கு இந்த சேவையை இந்த வைத்தியசாலையிலே வழங்குவதற்கு சகல நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதி பூண்டு கொள்கின்றேன். நன்றி.
I am Dr. VPSD Pathirana, Provincial Director of Northern Province. Today, new Medical Superintendent of Base Hospital, Dr. G. Rajiv, reported to duty under the directives of appointment letter by Health Secretary Colombo. So I believe with the support of Regional Director and all the other hierarchical office in the province and Northern Line Ministry, Dr. Rajiv will be able to cater the expectations of the people. <clears throat> So now we have understood what is expected by the people in Chavakacheri. We need to understand their right to be treated. So he will do required Developments with the proper development plan and with the consultation of all the stakeholders. So I wish him all the best and congratulations.
வணக்கம். இன்று டாக்டர் ஜி ரஜீவ் அவர்கள் Chavakacheri ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டு இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு முதல் கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார். இந்த பிரதேச மக்கள் இந்த வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர் தனது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். நிச்சயமாக இந்த பிரதேச மக்களுக்கு தென்மராட்சி பிரதேசம் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஏனைய கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு இந்த வைத்தியசாலை தனது சேவைகளை வழங்கி வருகின்றது. எனவே இந்த வைத்தியசாலையின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்யும் வகையிலே டாக்டர் ரஜீவ் அவர்கள் தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். அவருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும் மாகாண சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும் மத்திய சுகாதார அமைச்சின் மூலமும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.